அனைவருக்கும் வணக்கம். hector kobbekaduwa கமநல ஆராய்ச்சி மற்றும் பயிற்சி நிறுவனத்தின் கமநலம் டாட் காம் இணையதளத்திற்கு உங்களை வரவேற்கிறோம். தற்போது சிறந்த விவசாய செய்முறைகளை பின்பற்றி வரும் முல்லைத்தீவு மாவட்டத்தில் தண்டுவான் பழம்பாசி இருப்பிடமாக கொண்ட திரு கஜேந்திரன் அவர்களின் அனுபவ பகிர்வுகளை தற்போது காணலாம்.
பதினாறு வயசுலேருந்து தோட்டம் செய்து கொண்டு வாரேன். இப்போ எனக்கு நாற்பத்தி நாலு வயசு. அப்போ நான் ஆரம்ப காலத்திலேருந்து சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக தான் தோட்டங்கள் செய்து கொண்டு வந்தது. இப்போ கொஞ்ச காலம் ஒரு ரெண்டு வருஷமாக தான் இப்போ பொஸ்கோ நிறுவனத்தின் உதவியோடு நான் நிறைய தோட்டங்களெல்லாம் செய்து கொண்டு வாரேன். சாரண மிஷின் எல்லாம் தந்தவை, அது பெரிய எங்களுக்கு உறுதுணையாக இருந்தது. முதல் நாங்கள் சம்பள மிஷின்கள் படிச்சது அந்த காசுகள் பிரச்சனை. இப்போ அவை அந்த சாரண மிஷின்கள் தந்ததால் எங்களுக்கு நல்ல உதவியாக இருக்குது. மற்ற முந்தி வருமானங்கள் குறைவு. இப்போ நாங்கள் அவையின் உதவிகளோடு அந்த பப்பாசிகளை நட்டு ஓரளவு பிரச்சனை இல்லை, நல்ல வருமானங்கள் பெறுது. ரெண்டு வருஷத்துக்கு இது பயன் தரக்கூடிய மாதிரி எங்களுக்கு வருது வருமானங்கள் எல்லாம், பிரச்சனை இல்லை. இயற்கை அழிவுகளும் இருக்குது தானே, அதை அதுகளை எல்லாம் எதிர்கொண்டு செய்தால் நல்ல வருமானம் முன்னேறலாம். ஒரு சாதாரண ஆக்களை நல்ல நிலையை கொண்டு வராண்டா மற்ற பயிர்களை விட பப்பாசி மேலே ஒரு நல்ல நல்ல ஒரு பயிர்.
எங்களோட டிவிஷன் வந்து விவசாய வியாபார ஆலோசனை பிரிவு. இதில் வந்து நாங்கள் செய்கிற நடைமுறைகள் வந்து என்னன்னு சொல்லி சொன்னால் கெப் என்று சொல்லுவோம், குட் அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ், சிறந்த விவசாய நடவடிக்கைகள். ஏன் நாங்கள் சிறந்த விவசாய நடவடிக்கை இதை சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், ஒவ்வொரு ஃபார்மரும் செய்யக்குள்ள வந்து எங்களோட இலக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி சொன்னால் சேஃப் ஃபுட் குட் ஹெல்த், இதுதான் எங்களோட இலக்கு. சகல நுகர்வோர்களுக்கு உணவு வந்து சென்றடையணுமென்றதுதான் எங்களோட நோக்கம். இதில் வந்து உற்பத்தியாளருக்கும் சிறந்த நன்மை கிடைக்குது, பயனாளிகளுக்கும் சிறந்த ஒரு நன்மை கிடைக்குது. இதுதான் சிறந்த விவசாய நடவடிக்கைகள் நாங்கள் செய்யக்குள்ள எல்லோருக்குமே கிடைக்கிறது. வந்து ஒரு ஃபார்மரையும் செலக்ட் பண்ணிக்க வந்து நாங்கள் அந்த அந்த பிரிவு விவசாய போதனாசிரியரோடாக அவர்கள் செலக்ட் பண்ணி தர அந்த ஒரு பண்ணையாளரை நாங்கள் இனங்கண்டு அவருக்கு எங்களோட எங்களோட நடைமுறையில் செய்யக்கூடிய அனைத்து நடவடிக்கைகளும் அவளுக்கு அவர்களுக்கு நாங்கள் வந்து பயிற்சி அளிப்பின் மூலமாக தெரியப்படுத்துவோம். இயற்கை உரங்களோ இயற்கை கிருமிநாசிகளையும் பாவிக்கக்குள்ள வந்து எங்களோட உணவுகளுக்கு வந்து எந்த வித பாதிப்பும் ஏற்பட போகிறதில்லை. எங்களோட திட்டத்தில் வந்து நிறைய இலக்குகள் இருக்குது. நாங்கள் வந்து அந்த இரசாயனங்களை பாவிக்கிறதுக்கு வந்து தனியாக ஒரு இடத்துல வைத்து பாவிக்க வேண்டும். ஏன்னு சொல்லி சொன்னால் வேஸ்டேஜ் ஏற்படலாம். அதை விட சிறிய குழந்தைகள் அவையில் வந்து போய் அதை எடுத்து பாவிக்க வந்து ஆபத்துகள் ஏற்படலாம். பதிவேடுகள் பதிவேடுகள் மேற்கொள்ளும் போது அந்த ஃபார்மருக்கு வந்து எவ்வளவு அவருக்கு வரவு செலவு நாங்கள் அறியக்கூடிய மாதிரி இருக்கும். அவருக்கும் அதை செலவா வரவா தனக்கு கூட வந்த ஒரு அறிக்கையை அவர் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். அதை விட சகல பதிவேடுகளையும் நாங்கள் இங்கே மேனேஜ் பண்ண வேண்டி வரும் இந்த கெப் திட்டத்துக்குள்ள செய்கிற ஃபார்மருக்கு. அதை விட முதலுதவி பட்டி கட்டாயமாக இருக்க வேண்டும். திட்டத்தில் வந்து பண்ணை வந்து சு சுத்தம் சுகாதாரமாக இருக்க வேண்டும். தொழிலாளிகளுக்கு பாதுகாப்பு இருக்க வேண்டும். இப்போ சாதாரண உற்பத்தி செய்கின்ற ஒரு விவசாயிக்கும் இந்த கெப் திட்டத்தின் கீழே உற்பத்தி செய்கின்ற ஒரு விவசாயிக்கும் இடையில சந்தை கேள்வி வந்து கூடுகின்றது. சந்தை கேள்வி கூடும்போது அவருக்குரிய வருமானம் வந்து கூடுகின்றது. அப்போ உற்பத்தியாளருக்கு வந்து இப்படியான ஒரு நன்மை கிடைக்கின்றது. அதே மாதிரி நுகர்வோருக்கு நல்ல ஒரு சிறந்த உணவை அவர் பெற்றுக்கொள்கிறார். அப்போ இதை நாங்கள் மற்ற விவசாயிகளுக்கு என்ன சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், உங்களுக்குரிய வருமானம் கூடுகின்றது. நீங்கள் ஒரே ஒரே அளவு உற்பத்தியை நீங்களும் உற்பத்தி செய்வீங்கள், அவரும் உற்பத்தி செய்வார். ஆனால் இங்கே கெப் திட்டத்துக்கு கீழே கூடுதலான வருமானத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். சந்தை வாய்ப்பு, அதாவது சூப்பர் மார்க்கெட்டுகள், அதை விட எக்ஸ்போர்ட் கெப் கெப் திட்டத்துக்கு கீழே நாங்கள் ஒரு சர்டிஃபிகேட் ஒன்று தருவோம். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுக்கொண்டு நீங்கள் ஏற்றுமதி விவசாயம் செய்யலாம். ஏற்றுமதி விவசாயம் செய்யும்போது உங்களுக்கு கியூஆர் கோட் ஒன்று கிடைக்கும். அந்த கியூஆர் கோட் மூலம் உங்களுக்கு வெளிநாட்டுக்கு செல்லுகின்ற போது அதை ஸ்கேன் பண்ணி பார்க்கும்போது அதில் உங்களோட சகல விவரங்களும் கிடைக்கின்றது. ஒரு வெளிநாட்டில் இருக்கிற ஒரு முகவர் உங்களை நேரடியாக தொடர்பு கொள்வதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றது. இதால் உங்களோட வாழ்க்கையே ஒரு திருப்பு முனையாக மாறுறதுக்குரிய ச சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. இப்படியான சந்தர்ப்பங்கள் நிறையவே எங்கள் இலங்கையில் நடந்திருக்கிறது. நிறுவனம் வந்து இந்த பொதுவாக பயிற்சி வகுப்புகளை மேற்கொண்டிருந்துச்சுன்னா இன்டர் கல்டிவேட்டர், கெமிக்கல் பாக்ஸ், பதிவேடுகள், ஃபர்ஸ்ட் எய்ட் பாக்ஸ் இதுகளை வந்து வழங்கியிருந்துச்சுன்னா அதால் வந்து இந்த ஃபார்மர்ஸ் வந்து இன்னும் ஒரு படி மிகவும் விரைவாகவும் ஆர்வத்துடனும் இந்த கெப் திட்டத்துக்குள்ள உள்வாங்கப்பட்டார்கள். கெப் திட்டத்தில் மரக்கறி பயிர்களுக்கு வந்து வழங்கப்படுகின்ற இந்த சான்றிதழானது ஒரு வருட காலத்துக்கு தான் செல்லுபடியாகும். அப்போ ஒரு வருட காலத்துக்கு பிறகு அந்த ஃபார்மரை நாங்கள் தொடர்ந்து மானிட்டர் பண்ணி கொண்டிருக்கும் போது அவர் தொடர்ந்து இந்த கெப் திட்டத்தால் அவருக்கு ஒரு சந்தை வாய்ப்பும் கிடைத்து அவர் மிகவும் ஆர்வத்துடனும் இருந்தால் ஒரு வருட கால முடிவடைகிறதுக்கு முதலாக நாங்கள் அதை அந்த சர்டிஃபிகேட்டை வந்து ரினியூ பண்ணி கொடுப்போம். நார்மலாக செய்கின்ற இந்த ஃபார்மரை நாங்கள் கெப் திட்டத்துக்குள்ள ஏன் பெற சொல்கிறோம்னு சொல்லி சொன்னால், ஒரு இந்த கெப் farmer வந்து ஒரு மார்க்கெட்டிங் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சூப்பர் மார்க்கெட்டுக்கோ அல்லது வேற ஒரு மார்க்கெட்டுக்கோ கொண்டு போய் ஒரு கொஞ்சம் வேஸ்டேஜ்னு சொல்லி கழிப்பினோம். அந்த அதை வந்து இந்த கெப் திட்டத்துக்குள்ள நாங்கள் மிகவும் குறைக்கிறோம். ஆனால் இவர் கொண்டு போய் இருநூறு கிலோ கொண்டு போய் இவருக்கு என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால் நூற்றி ஐம்பது கிலோ வரும். ஏன்னு சொல்லி அங்கே தரத்தில் வித்தியாசம் இருக்குது. இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்கு கொடுக்க வேணும் அல்லது ஒரு எக்ஸ்போர்ட்டுக்கு நாங்கள் அனுப்ப வேணும்னு சொல்லி சொன்னால் இந்த கெப் சர்டிஃபிகேட் கட்டாயம் இருக்க வேணும். இப்போ வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு பிரச்சனையில் முகம் கொடுக்குறோம் என்னன்னு சொல்லி சொன்னால் சந்தை வாய்ப்பு. இந்த சந்தை வாய்ப்பு ஒன்று பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறதால சந்தை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேணும் இந்த கெப் திட்டத்துக்குள்ள வார விவசாயிகளுக்கு என்று என்று சொல்லும் போது எல்லா ஃபார்மர்ஸும் இந்த கெப் திட்டத்துக்குள்ள உள்வாங்கப்படுவார். எல்லா விவசாயிகளுக்கும் நாங்கள் சொல்கிற ஒரே ஒரு விஷயம், இந்த கெப் திட்டத்துக்குள்ள நீங்கள் உள்வாங்கப்படுகிறதால உங்களுக்கும் சுத் ஒரு ஆரோக்கியமான உணவு கிடைக்கிற அதே வேளை உங்களுக்கு ஒரு வருமானத்தை கூட்டக்கூடிய ஒரு வழிமுறையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும்.
பொஸ்கோ நிறுவனம் எங்களுக்கு கூட்டிக் கொண்டு பப்பாச்சியை பற்றி வகுப்புகளை கூட்டிக் கொண்டு போனவன். மற்றது சாடுற மிஷின் தான் அது பெரிய உது உதவி. இந்த களையில கட்டுப்படுத்த இயலாது. அவை தந்ததால் நாங்கள் மா ரெண்டு தரம் அடிக்க வேணும். பப்பாசிக்கு நடு வச்சு ஆறக்கூடாது. வேர்கள் அறந்தால் பப்பாசி மூச்சா வராது. ரெண்டு தரம் அடிக்கலாம். ஒரு சின்ன கண கணிதத்தில் வேணும், கொஞ்சம் வேண்டும். இப்போ அதுக்கு பிறகு செருக்க வேணும். சாடுறாண்டாலும் நிறைய காசு இல்லை. வேறு யாக்களில் பிடிச்சா இது பிரச்சனை இல்லை. நல்ல பாய்ச்சிகள் கண்டிக்கு கூட்டி கொண்டு போனேன், அறுபதாபுரம் கூட்டி கொண்டு போனவன், வேறு வேறு ஸ்பெஷல் வகுப்புகளுக்கெல்லாம் கூட்டி கொண்டு போகிறவ. நல்ல நல்ல உதவிகள் செஞ்சதவ. அவைக்கு தான் நான் முதல் கண்ட நன்றி. அந்த பப்பாசி நடுறது காரணமே அவை தான். சர்டிஃபிகேட் கெப் சர்டிஃபிகேட் தந்தவ. ஓ கெப் சர்டிஃபிகேட் தந்தவ. இயற்கை முறையில் vivasaayam செய்கிறாண்டும் தோட்டத்தை நேரடியாக வந்து பார்த்தும் ஃபீல்டு ஆஃபீஸர் நடுக வந்து வந்து பார்த்து எல்லாம் எல்லாம் கண்காணித்து நாங்கள் பகுதி பகுதியாக எல்லாம் உரங்கள் ஒரு புரிவு, மருந்துகள் ஒரு புரிவு, எல்லாம் பொக்ஸுகள் அடித்து முதல் உதவி பட்டியெல்லாம் தந்து நல்ல மாதிரி செய்தோம்.
டேவ்ப்ரோ நிறுவனமானது இலங்கையின் வடக்கு, கிழக்கு மற்றும் தென் பகுதிகளில் வேலை செய்து கொண்டு வருகின்றது. அதில் முதல் மிகவும் முக்கியமாக இங்கே வடபகுதியில் வந்து நமது அக்ரிகல்ச்சர் வேல்யூ செயின் இதில் வந்து கூடுதலாக வேலை செய்கின்றோம். அதில் வந்து மரக்கறி வகைகள் மற்றும் பழ வகைகள் பொதுவாக குறிப்பாக இங்கே ஊக்குவிக்கப்படுகின்றன. இந்த பழ வகைகள் இந்த வேல்யூ செயின், அதாவது பெறுமதி சேர் மற்றும் அதன் வளர்ப்புகள், மற்றது பல வகைகள் இந்த அதில் எப்படி பெறுமதி சேர்க்கிறது, அதை எப்படி சந்தைப்படுத்துறது, அந்த சந்தைப்படுத்தலுக்கு அப்பால் பெறுமதி கூட்டல் நடவடிக்கைகளை எப்படி செய்யலாம் என்பதை பற்றி அங்கே இருக்கின்ற ஃபார்மர்ஸுக்கும் மற்றும் அதனோட santhaippaduththal மற்றும் செய்கின்ற எம்எஸ்எம்இக்கும் இதனான பயிற்சிகளும் அதற்கான தொடர்புகள் மற்றும் லிங்கேஜ்களும் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்றன. இதன் மூலம் இங்குள்ள ஃபார்மர்ஸ் வந்து குறிப்பாக கேப் சர்டிஃபிகேட்கள் இதனூடாக வழங்கப்பட்டுள்ளது. இதனாக தரமான மரக்கறிகள் மற்றும் பழங்களை இவர்கள் வழங்கக்கூடிய நிலைமைக்கு இங்கு கொண்டு வரப்பட்டுள்ளனர். அதே நேரத்தில் டேப்ரோ நிறுவனமானது இந்த ஃபார்மர்ஸுக்கு இடையிலானது அதுக்கான ஜெண்டர் இதுகள் மற்றும் சைல்டு சேஃப் கார்டிங், அதாவது குழந்தைகள் பராமரிப்பு, இந்த பாதுகாப்பு தொடர்பாகவும் எமது பயனாளிகளுக்கு இடையில கூடிய கரிசனைகளை செலுத்துகின்றது. இதன் மூலம் அவர்களுக்கு தேவையான அறிவினை வழங்குவதிலும் அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸ்களையும் செய்துள்ளோம். இங்கு குறிப்பாக வடபகுதியில் ஃபோஸ்டோ நிறுவனத்தின் ஊடாக பங்காளர் எமது பங்காளர் நிறுவனம் இருக்கின்றது. அதன் ஊடாக எமது ஃபார்மர்ஸுக்கும் மற்றது ஃப்ரூட் உற்பத்தியாளருக்கும் இடையிலான எமது செயற்பாடுகளை செய்து கொண்டு வருகின்றோம். இது கடந்த நான்கு வருடங்களாக செயற்பட்டு இந்த ஜூன் மாதத்துடன் இது நிறைவுக்கு வர இருக்கின்றது. அதே நேரத்தில் இந்த ஃபார்மரை எடுத்துக்கொண்ட குறிப்பாக பப்பாசி பழத்துக்கு மற்றும் ஏற்கனவே மற்ற இதுகளுக்குமான கெப் சர்டிஃபிகேட் எடுத்துள்ளார். அதன் மூலம் இவர்களுக்கான சந்தை வாய்ப்பு அதிகரிக்கின்றது. இவர்கள் இந்த அக்ரிகல்ச்சர் ப்ராக்டிஸ் வந்து ஒரு நல்ல முறையில் இருக்கின்றது. இதனால் இவர்களோட பழங்கள் இதுகளுக்கு வந்து மற்ற உற்பத்தியாளர் ஒப்பிடும் பொழுது இவருக்கு ஒரு போட்டித்தன்மை காணப்படுவதால் நல்ல சந்தை விலைக்கும் இருக்கும் விற்கக்கூடிய நிலைமையில காணப்படுகின்றது. அதே நேரத்தில் இவருக்கான பயிற்சிகள் மற்றும் இவருக்கான மெஷினரி அது வீடர் அதெல்லாம் இவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதனூடாக இவர் தன்னுடைய முயற்சியை மேலும் மேற்கொண்டு தொடர்ச்சியாகவும் தன்னுடைய நிலப்பரப்பை அதிகரித்து இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்.
என் பேர் கிருஷாந்தி. நான் ஃபொஸ்டோ டெஃப்ரோவோட இணைஞ்சு வாலண்டியராக வேலை செய்கிறேன். நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இருந்து ஃபொஸ்டோ டெஃப்ரோவோட வாலண்டியராக வேலை செய்கிறேன். அன் அண்டு நான் வேலைக்கு வந்ததிலிருந்து இந்த வரையும் கஜேந்திரனோட farmer எங்களோட ப்ரொஜெக்டில் ஒரு சிறந்த விவசாயியாக இருக்கிறார். அது மட்டும் இல்லை, கேப் சர்டிஃபிகேட் எடுக்க வேணும், சந்தைக்கு தான் இந்த பொருட்களை சிறந்த முறையில் நல்ல விலையோட விற்கணுமென்ற ஒரு ஆர்வத்தோடையும் அந்த சர்டிஃபிகேட்டை எடுத்தவர். அதுக்கான காரணம் வந்து அவர் உற்பத்தி அதிகமாக இருக்குது, மற்ற சந்தைகளில் கொண்டு விற்கும் போது விலை குறைவாக இருக்கிறதாலையும் கேப் சர்டிஃபிகேட் மூலம் அவருக்கு ஏனைய சந்தைகள்லையும் விட முப்பது நாற்பது ரூபா லா ஒரு கிலோவுக்கு லாபம் கிடைக்கிறதாலையும் அவர் இந்த கேப் சர்டிஃபிகேட்டினூடாக பயிர் செய்ய நடைமுறையை மேற்கொள்றதுக்கு ஆர்வமாக இருந்தவர். டெஃப்ரோ போஸ்டோ ப்ரொஜெக்டினூடாக அவையில இணைச்சு சந்தை வாய்ப்புகளை மேற்கொள்கிற விஷயங்களை நாங்கள் ஃபார்மருக்கு தகவலை சொல்கிறது, இது இது இப்போ இப்போ நடக்குமென்ற விஷயங்களை அவைகளுக்கு சொல்கிறது தான் எங்களோட இதாக இருந்தது. மற்றது இந்த ஃபஸ்ட்டோ டெஃப்ரோட training ஷெடியூல் வந்து எப்படியும் மாதத்தில் ரெண்டு training இருக்கும். அதில் ஒன்று மார்க்கெட்டிங் சம்மந்தமானது இருக்கும், மற்றது பயிர் அந்த அறுவடைக்கு பிந்திய தொழில்நுட்பங்களை எப்படி பயன்படுத்துகிற சம்பந்தமாக இருக்கும். சில வேளைகளில் மூன்று ட்ரைனிங்கும் போகும். அதாவது மெஷினரி, மற்றது அந்த வாட்டர் மேனேஜ்மெண்ட் அப்படியான ட்ரைனிங்களும் இதுக்குள்ளே உள்வாங்கப்பட்டு இருக்குது. இங்கே வந்து farmer பப்பா கூடிய பாகம் எல்லாரும் வர்த்தக நோக்கூடிய பயிர்களை தான் தெரிவு செய்வினம். அதில் ஒன்று வந்து பப்பாசி, மற்றது கத்தரி, கறிமிளகாய், மிளகாய், வத்தகை, பூசணி, மற்றது நிலக்கடையில் அதிகமான ஆட்கள் செய்யினம். இவ்வளோ பயிர்களையும் மார்க்கெட் சந்தை வாய்ப்போட கூடின மாதிரி அவை செய்து கொண்டு வருகின. ஆரம்பத்தில் கூடிய பாகம் இங்கே இருந்த விவசாயிகள் அந்த என்ன நவீன தொழில்நுட்பங்களுக்கு அவை என்ன அந்த விரும்பாத ஒரு தன்மை இருந்தது. பிறகு வேறு இடங்கள்ல அவை செய்ததை பார்த்தும் மற்ற டெஃப்ரோ இந்த விஷயங்களை செய்ய போதுன்ற விஷயத்தை அவைகளுக்கு அட்வைஸ் பண்ணினதன் ஊடாகவும் அவை தாங்களதை முதல் கட்டமாக செய்து பார்க்குறோமெண்ட இதுக்குள்ள வந்து அதுக்குள்ளதான் இந்த மெஷினரி, அதாவது இன்டர் கல்டிவேட்டர் பாவனை, ஸ்ப்ரிங்க்லர் பாவனை, அந்த பவர் ஸ்ப்ரே இப்படியான உபகரணங்களை பாவிக்கிறதுல அவை ஆர்வம் காட்டினவை.
பப்பாசியில் ரெட் லேடி இருக்குது, டெனிம் இருக்குது. நாங்கள் ரெட் லேடி ஏற்றுமதி தான். அது சில காலத்தில் ஏற்றுமதி எடுக்க இல்லாத காலத்தில் உங்களுக்கு கொடுக்க கொடுக்க கஷ்டம். டெனிம் உள்ளூருக்குள்ளே நல்ல மார்க்கெட். டெனிம் எல்லா இடத்துலையுமே SRILANKA வில் கொடுத்துக்கொள்ளலாம். உள்ளூர் உள்ளூரில் நல்ல மார்க்கெட் இருக்குது. அப்போ இப்போ நாங்கள் டெனிம் தான் டெனிமை தான் கூட நடுறோம்.
ரெட் லேடி ஏற்றுமதி என்ன வெளிநாடுகளில் பிரச்சனை அதுகளாண்டா கப்பல் போக்குவரத்து பிரச்சனை, அப்போ ஏற்றுமதி ஒன்றும் செய்யல. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இறாங்கி இறாக்கம் ஏற்றம் இருக்குது. இது சுமாரான விலையில நடுவாக கொடுக்கலாம். நோய் என்ன நோய் தாக்கம் குறைவு. டெனிம் வந்து நோய் தாக்கம் குறைவு. இது நோய் தாக்கம் கொஞ்சம் கூட நிறைய நல்ல பராமரிப்புல வச்சிருக்கணும். மற்ற பப்பாசி நடுறாங்களுக்கு நான் சொல்கிறேன், எரு போடணும். பப்பாசி நல்ல எரு போடணும். எரு போட்டால் தான் பப்பாசி நல்லா வரும். மற்ற மாதத்தில் ஒரு மூன்று தரம் மருந்து அடித்தா காணும். மாதத்தில் நாலு தரம் அறுவடை செய்யலாம், நான் அஞ்சு தரம் செய்யலாம். ஒரே ஏக்கருக்கு எரு போடுறாண்டா டிராக்டர் பட்டியால் மூன்று டிராக்டர் பட்டி போடவும். மூணு டிராக்டர் பட்டி ஒவ்வொரு பாத்திகளை எருவை கொட்டி பரவறாதவங்களை தேவையான அளவு கொட்டி பரவலாம். நாங்கள் பாத்தியை கட்டி போட்டு பாத்திகளை மூணு டிராக்டர் பட்டி காணும். ஒரு ஏக்கருக்கு அறநூறு ஆண்டு அப்படி நடம் மூணு டிராக்டர் பட்டியை போடலாம். ஒரு கடாவும் ரெண்டு கடாவும் ஆண்டு கண்டுகளுக்கு ஏற்ற மாதிரி பெரிய கண்டுக்கு குறைச்சும் சின்ன கண்டுக்கு கூட்டியும் போடலாம். நாங்கள் சேதன பசலை தான் கூட போடுறோம், ரசாயனம் குறைவு. எருவலை போட்டு அந்த எருவின்ற தன்மையை அழுத்து கொடுக்குறதுக்காக கொஞ்சம் பசலை ரசாயனம் போடுவோம். மறுபடி பா பாவிக்கிறோம் இல்லை, ரசாயனம் குறைவு. கெமிக்கல் அண்ட் மருந்து ஆண்டு ஆக இயலாட்டை தான் கூடுதலான நோய் வந்தால் தான் ரசாயனம். மற்றபடி இயற்கை முறையில் எல்லாம் மருந்துகள் அடிக்கிற தயாரித்து. நோயில் ப பப்பாசியில் வந்து இந்த மஞ்சள் நோய் தான் பெரிய நோய். அதுவும் சில காலத்தில் தான். மற்றது மண்ணில் நல்ல வளம் இருக்குமாண்டா மஞ்சள் நோய் வராது. மண்ணில் நல்ல வளம் இருந்தால் மஞ்சள் நோய் கிட்டாவும் வராது. இறைப்பு கணிசமாக இறைக்க வேணும். கூடாமல் இறையக்கூடாது, குறையாமல் இறையக்கூடாது, அளவாக இறைக்கணும். அது வைரஸ் வ வந்தால் நாங்கள் வைரஸுக்கு மருந்துகள் அடிக்கிற ரசாயனம் தான் அடிக்கிறது. நார்மல் மஞ்சள் நோயெல்லாம் திருத்தலாம். கவனிக்காமல் எல்லாம் விட்டு அப்படி சில பேர் எல்லாரும் ஒரு மாதிரி இல்லை தானே. கவனிக்காமல் விட்டால் கொஞ்சம் மஞ்சள் நோய் கூட வந்தால் அதை வெட்டி தூர இடத்துல கொண்டு எறிஞ்சிட்டு இடத்துல மண்ணையும் வெட்டி தூர இடத்துல போட்டு திரும்ப எரு போட்டு திரும்ப புது கண்டு நடுறது தான் நல்லது. மற்றது பப்பாசி நடக்க முன்னே டிஸ்வெட் ஆகணும். உ உழுது சரி வரா டிஸ்வெட் ஆகணும். டிஸ்வெட்டி மண் ஒரு மூன்று மாதத்துக்கு ஆற விடணும். ஆற விட்டுட்டு திரும்ப ரொட்டாவேட்டர் அடித்து உழுது எல்லாம் மண் எவ்வளோ பண்படுத்துகிறோம் அவ்வளோ பப்பாசி வேரோடும். மற்ற பப்பாசியில் இப்படி இடாவளி விடக்கூடாது. நாங்கள் முதல்ல இப்போ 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 இதை சீர் செய்ய போகிறோம். இடாவளிக்கும் இறாக்கணும். பப்பாசி கா ஒரே ஏக்கரானா ஒரு ஏக்கர் ஃபுல்லாக தண்ணி இருக்கணும். தண்ணி விடையக்குள்ள விடணும். பப்பாசி பக்கம் வேறு தானே. அப்போ அந்த இடைவெளி இந்த வேறு இங்கே மட்டும் போயிருக்க நல்லா செழிப்பாக வரும். மாவட்டத்துக்கு போனோன்னா மாவட்டத்தில் வெக்க வட்டோன்னா பப்பாசியில் தெரிக்கும். பப்பாசி வடிவா எல்லா இடமும் இறைக்கணும். பப்பாசி மூன்று வருஷம் ரெண்டு காய்க்கும் ஃபுல்லாக. ரெண்டு வருஷம் நல்ல வருமானம். புற ஒரு வருஷம் சும்மா ஒரு கணிசமான வருமானம் வரும். பப்பாசி உயர்ந்துடும் தானே, உயர்ந்துடும். மற்ற இயற்கை அழிவுகள் இருக்குது இயற்கை. ஆனால் பப்பாசியில் ஒரு சிறப்பம்சம் என்னென்னா இடையில வெட்டி விட்டால் திரும்ப கட்டு வச்சு திரும்ப வரும். மற்ற காணிகள் உறைஞ்சாகலன்னு ஒரே ஏக்கர் காணி தான் சில பேர்கிட்ட இருக்க வேண்டாம். அவை என்ன செய்யணும்னா பப்பாசி உயர்ந்தோன்னா அந்த இடையக்குள்ள சின்ன கண்டு வைக்கலாம்.
வச்சுட்டு பிறகு ஒரு அது ஒரு கணசமாக வாழ்ந்து வந்தோன்னா இதை கட் பண்ணி விட்டால் அது எனி டைம் அதுக்குள்ளேயே இருக்கும். பழைய மாதிரி முதல்ல ரெண்டு கட்டாக வரும், இதுலேயே ஒன்று வரும், ஜலம் ஒன்று சைடு. ஆனால் அப்படி வர்றாண்டால் மண்ணில் நல்ல வளம் இருக்க வேணும். சாதாரண மண்ணில் வராது. நல்ல எருவல் போட்டு மண் நல்ல நல்ல வளமாக இருக்கும். ஆரம்பத்திலே குளியரை போட்டு நடலாம். அது எல்லாரும் பார்த்து கொள்ள மாட்டோம். என்ன என்ன பிரச்சனைட்டா சூடு தண்ணி அளவாக அளவாக விட வேணும். தண்ணி கூட குறையா விட்டால் அடியில் அழுகல் வந்து விழுந்து போடும். அப்படி செய்யக்கூடாது. பாத்தியை கட்டி போட்டு பாத்திக்குள்ளே போடலாம். ஒரு கணசமாக எந்த அளவு வந்தோடனே பாத்தியை கட்டி போட்டு பாத்திக்குள்ளே போட்டு கொஞ்சம் பசலை அதை அந்த தண்ணியை மேலே இழுத்து கொடுக்குற கொஞ்சம் கொஞ்சம் யூரியா போடணும். போட்டால் நல்ல சூப்பராக வரும். நல்ல நடுகை செய்து ஏழாம் மாதம் படம் பழம் பிடுங்கலாம். ஒரு மாதம் நான் நாற்று போட்டு நாற்பது நாள் நாற்று போட்டு கீழே இருக்கவும். ஓ அதுக்கு தடி அடித்து கட்டணும். இல்லை இதில் ஒரு நூல் அங்கேயும் ஒரு நூல் போட்டு இழுத்து கட்டணும். கீழே கட்டை இறக்கி இழுத்து கட்டணும். அதுக்கும் வசதி இல்லாட்டா ஒரு மரத்தோட ஒரு மரம் ஜாயின் பண்ணி ஜாயின் பண்ணி கட்டவும். தூக்கி விற்றது ஏ ஏஐ தான் வந்து முதல் வகுப்பால் எடுத்து இப்படி பப்பாசியில் நல்ல லாபங்கள் எல்லாம் எடுக்கலாம் உண்டு. பிறகு பொஸ்கோ நிறுவனம் கொண்டு டூரிஸாக கொண்டு டூரிஸ்ட் என்ன வகுப்புகளை கொண்டு ட்ரைனிங்களை கொண்டே கொண்டே காட்டினதானே. அப்போ அவையும் தங்க தங்களோட வருமானங்களை சொல்லுவேணும். சொல்ல சொல்ல நாங்களும் பார்த்தோம். அப்போ சாதாரணமாக முதல் நோமலாக செய்து பார்ப்போம். ஆரம்ப கட்டத்தில் ஒரு முந்நூறு பப்பாசி தான் நட்டது. பிறகு அதில் நல்ல வருமானங்கள் வந்தது. அப்புறம் அதுக்கு பிறகு தான் நாங்கள் பெருசாக பெருசாக செய்ய உழைக்கிறோம். ஆரம்ப ஆரம்ப காலத்தில் நாங்கள் பப்பாசி நடுறையில் வேறு வேறு பயிர்களெல்லாம் நடுறது. ஏஐபி ஆக்கள் வந்து இப்படி பப்பாசிகளெல்லாம் நடலாம்னு அதில் நல்ல வருமானம் இருக்குது, உங்களோட முன்னேற்றத்துக்கு அது ஒரு உறுதுணையாக இருக்குமென்று நிறைய வகுப்புகளெல்லாம் வச்சு வேறு வேறு ஆக்களெல்லாம் வந்து கதைச்சு கதைச்சு எங்களை ஊக்குவிச்ச அப்புறம் முந்நூறு பப்பாசி நட்டாது. முந்நூறு பப்பாசி நட்டா பிறகு அப்புறம் அதில் வந்த வர்ற வருமானங்களை எல்லாம் பார்த்துட்டு தான் நாங்கள் மேலதிகமாக வேறு வேறு காணிகளை குத்தகைக்கு எடுத்து எங்களோட காணிகளையும் எல்லாம் கூட செய்ய வழிகிட்டது. இப்போ அது எங்களுக்கு நல்ல ஒரு உறுதுணையாக இருக்குது. அதோட எங்களை பொஸ்கோ நிறுவனம் வந்து எங்களுக்கு பின்னுதவியாக ரெண்டு சாடுற மிஷின்கள் எல்லாம் முதல்ல ஆக்கு சம்பள ஆக்களை பிடிச்சி மற்ற சம்பள மிஷின்கள் அப்படி அது நிறையா கூலியெல்லாம் செய்யலாம் போயிட்டு அடுத்தடுத்த கடவு. இப்போ இவன் மிஷின் தந்த பிறகு நாங்கள் அந்த களைகளை கட்டுப்படுத்தி நல்ல மாதிரி செய்கிறோம். கெப்சர்டிகர் மாதத்தில் ஒரு ரெண்டு தரம் அப்படின்ட்டு வந்து வந்து எல்லாம் பார்க்குறோம். முதலுதவி பட்டி மருந்து வைக்கிறதுக்கு பசலை வைக்கிறதுக்கு மற்றது அது புறம்பு அருவும் காட்டி அதெல்லாம் இருக்குது. என்ன மாதிரின்ட்டு பார்த்து எங்களோட பயிர்களையும் பார்த்து என்னென்ன குறைபாடுகள் இருக்குது எல்லாம் வந்து கெப் சர்டிஃபிகேட் தரதுக்கு முதல் நிறைய தரம் வந்து வந்து பார்த்து ஓகே பண்ணின அப்புறம் தான் கெப் சர்டிஃபிகேட் தந்தவன் நல்ல விவசாயி என்று. ஆரம்ப காலத்தில் முதல்ல அந்த முந்நூறு பப்பாசி நடைக்குள்ள அப்போ விலையும் குறைவு, முப்பது ரூபா முப்பத்தஞ்சு ரூபா விற்றது. அப்போ மாதத்துல ஒரு முப்பத்தையாயிரம் நாற்பதனாயிரம் அப்படித்தான். இப்போ விலைகள் தானே மலிவுக்குள்ளே கொட்டினதும் உண்டு. ஆனால் இப்போ இப்போ விலைகள் தானே. இப்போ ஒரு மாதத்துல எப்படி நாலு லட்சம் ரூபா அப்படி விற்கக்கூடிய மாதிரி கிடக்கு. நாலு அஞ்சு லட்சத்துக்குள்ளே விற்கலாம்.
டா செலவுகள் எல்லாம் போக அப்படி ஒரு ஒன்றரை லட்சம் அப்படி மிஞ்சும். இப்போ என்ன எங்களுக்கு அந்த ஆரம்ப காலத்தில் நாங்கள் தண்ணியை ஊற்றி ஊற்றி கொண்டு வந்து அப்போ அது கூலிகள் எல்லாம் கூட தண்ணி ந நடுக செய்த அப்புறம் தண்ணியை நாங்கள் குளத்துல அள்ளி அள்ளி ஊற்றுவோம். இப்போ தூ சொட்டு நீர் பாசனம் லைன் எடுத்து போட்டு சொட்டு நீர் பாசனம் நேரத்தை எல்லாம் மிச்சப்படுத்துகிறோம். மோட்டரில் கனெக்ட் பண்ணி விட்டால் சூச்சை போட்டு விட்டால் ஒரு மணி தியாகத்திலேயே பாஞ்சிடும். அறநூறுபா பாய்ச்சி ஒரு ஏக்கருக்கு அறநூறுவா பாஞ்சிடும் ஒரு மணி தியாகத்தில். டேப்பை திருப்பி திருப்பி விட்டால் அதில் நேரம் மிச்சமாகுது. கூலி பிரச்சனை காலங்கள் கூலிகளெல்லாம் குறைவு. மற்ற எந்த நேரமும் தண்ணி கிடைக்குது தானே. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு மணி தியாலம் போட்டாலும் நல்ல செழிப்பாக்குகள் ஐரவும் கண்டுகளெல்லாம் வேகமாக வளருது. அந்த சரியாக ஏழாம் மாதம் பழம் பிடுங்கக்கூடிய மாதிரி இருக்குது. எங்களுக்கு தூவல் தந்தவ மிளகா கண்ணுறதுக்கு தூவல் தந்தவ மற்ற சாடுற மிஷின் பப்பாசி பயிற்சிக்கு எங்களுக்கு உள்ளூடுகள் தந்தது குறைவு, எங்களுக்கு training தந்ததே பெரிய பெரிய ஒரு பாக்கியம்னு தான் சொல்லணும். நாங்களெல்லாம் போ வெளியிடங்களை போவோம், போக டைமும் வராது, நாங்கள் போக மாட்டோம். இவன் உதவியோடு போய் தான் நாங்கள் நிறைய விஷயங்களை அறிஞ்சு அதுக்கு பிறகு தான் நாங்கள் அந்த பாரம்பரிய முறையை விட நவீனத்துக்கு கொண்டு வந்து இப்போ அந்த தூவல் சொட்டு நீர் எல்லாம் இவன் உதவிகள் கண்காட்சிகளை கூட்டி கொண்டு போய் அந்த ட்ரைனிங்களை கூட்டி கொண்டு போனால் அப்புறம் தான் இப்படியெல்லாம் பாரம்பரிய முறைன்னு தண்ணி அள்ளி ஊற்றி தானே செய்கிறது. இப்போ சொட்டு நீர் பாசனம் டைம் இல்லாமல் மிச்சம் தானே. சூச்சை போட்டோன்னா மோட்டரில் உடனே பாஞ்சு மற்ற எந்த நேரம் செழிப்பாக இருக்கும். பாரம்பரிய முறை தண்ணி ஊற்றினோன்னா காஞ்சி போடும். இது தூவலண்டா சொட்டு நீரண்டா அப்படியே பரவி நிற்கும். எங்களுக்கு வேண்டிய நேரம் பயிர்கள் எல்லாம் காய்தண்டோன்னா திரும்ப ஒரு மணித்தியாலம் போட்டு விட்டால் காணும் தானே. மற்ற ஒரு மணித்தியாலம் நாங்கள் இதே நிற்க தேவையில்லை, வேறு இடங்களுக்கும் போய் வரலாம். ஒரு மணித்தியாலம் செய்யக்கூடிய வேலை ஒரு வேலை செய்யலாம், பிறகு வந்து நிப்பாட்டலாம். அப்போ அதுதான் வித்தியாசம். அது எங்களுக்கு நேரம் மிச்சம், அதை விட பயிரும் நல்ல ஆரோக்கியமாக வருது. ஓ பப்பாசி என்னடா பப்பாசி மற்ற ஏனைய பயிர்கள் எல்லாம் செலவு இப்போத்த கூலிகளுக்கு கட்டாது, லேபர்ஸ்களை பிடிக்கலாது. பப்பாசின்னா குறிப்பிட்ட ஆக்களோட செய்யலாம். மற்றது பப்பாசியில் பழம் பறிக்கிறதுகளெல்லாம் நாங்கள் செய்ய தேவையில்லை. இப்போ நாங்கள் வேறு ஆக்களுக்கு business ஆக்களுக்கு கொடுத்தா அவையே வந்து பிடுங்குவேணும். நாங்கள் இடையே மட்டும் எழுதி க கணக்கை பண்ணி காசாக பண்ணலாம். மற்ற இதுகளில் சேதங்கள் வர்றது குறைவு மற்ற பயிர்களோட ஒப்படைக்க. பப்பாசி இப்போ கத்திரிக்காய் எடுத்துக்கொண்டால் அது சூத்த ஊத்தும், மற்ற காற்றுக்கெல்லாம் கராவல் அடிக்கும், கன இது பச்சை பூச்சியாண்ட ஒரு தா இயற்கை வண்டுகள் இருக்கும். இதுக்கு ஏனைய பிரச்சனை இல்லை. மற்ற பால் பயிரண்டபடியாக நோய் தாக்கங்கள் குறைவு. மற்ற பறிக்கிற செலவு இல்லை. ஆயிரம் கிலோ பிடுங்குறானாலும் அவையே வந்து பறிச்சுட்டு கூடையில் நிறுத்து போட்டு காசு தந்துட்டு போகணும். நாங்களும் நீர் பாய்ச்சி அந்த அதுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை செய்கிறத தவிர மற்றபடி நாங்கள் அந்த பழம் பிடுங்குறாக்கன்னு மின கிட தேவையில்லை. நாங்கள் விரும்பினா பிடிங்கி கொடுக்கலாம், ஆனால் அவன் தான் வந்து பிடுங்கணும். santhaippaduththal நாங்கள் காகல் ஃபுட் சிட்டிக்கு போடுறோம். மற்றது தம்புல்ல கொண்டு போய் கொடுக்குறது, மார்க்கெட்டு கொண்டு போய் கொடுக்குறது. மற்ற வேறு வேறு வியாபாரிகள் வருவினம், பிஸ்னஸ்காரன் வருவினம் கொடுக்குறது. அவைகள் எல்லாம் வந்தால் இது உத்தியோகாரம் கூட செய்யக்கூடிய பயிர். என்னென்னா பிடுங்குற வேலை இல்லை தானே. ஒரு சும்மா வச்சு பைப் லைனிங் எல்லாம் செய்து நவீன முறையை கொண்டு வந்தீங்கன்னா சும்மா பாக் டைம்ல செய்ய இது செய்யலாம். இந்த தொகையாக செய்கிறாண்டா அதோட நிறைய மினக்கேடுகள் இருக்குது. மற்ற கொஞ்சமாக செய்கிறாண்டா எல்லாம் சாரணாக்களும் செய்யலாம். காலத்துக்கு நாங்கள் முப்பது ரூபாயிலேருந்து இப்போ நூற்றி பத்து ரூபா மட்டும் கொடுக்குறோம். அவை சந்தை மார்க்கெட்டுக்கிட்ட மாதிரி கூட்டிக்கொண்டே போகணும். இதில் நாலு ஏக்கர் நாலு ஏக்கர்லையும் உள்ளாக இருக்குது. இன்னும் நிறையா செய்ய செய்ய வேண்டி இருக்குது. இப்போ தானே எல்லாம் சின்ன நாற்றுகளாக இருக்குது.
விவசாய திணைக்களமும் அரசு சார்பற்ற டேப்ரோ நிறுவனமும் இணைந்து செயலாற்றியதன் மூலம் ஒரு விவசாய நடவடிக்கையின் முன்னேற்றகரமான முயற்சியினை இக்காணொளி மூலம் கண்டுகளித்தோம். இது போன்ற நிறுவனங்களின் கூட்டு முயற்சியின் பயிற்சிகளினால் விவசாயிகளின் உற்பத்தி செலவுகள் குறைக்கப்பட்டு உற்பத்திகள் அதிகரிக்கப்பட்டு வருமானங்கள் அதிகரிக்கப்படுவதோடு இது போன்ற விவசாய நடவடிக்கைகளை அனைத்து விவசாயிகளும் பின்பற்றுவது மிகவும் நல்லது. மேலும் இது போன்ற காணொளிகளை கண்டுகளிக்க கமநலம் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்க.